வணக்கம் நண்பர்களே, புத்தகம் கேட்போம் வாருங்கள். நீங்கள் கேட்கவிருப்பது திரு பி.வி.ஆர் அவர்களின் பார்வை. ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று அனந்தனுடைய ஐம்பத்தைந்தாவது பிறந்த நாள் வந்தது. அவருக்கு சௌகரியமாக போயிற்று. வயது தெரிந்த நாளில் இருந்து அவர் இதுவரைக்கும் பிறந்த நாள் எந்த மாதத்தில் எந்த நட்சத்திரத்தில் வந்து விழுகிறது என்று சிந்தித்தும் பார்த்ததில்லை. ஆனால் இந்த பிறந்த நாளை விமரிசையாகவும் அதே சமயத்தில் வினோதமாகவும் கொண்டாடுவது என்று தீர்மானித்தார். அகிலி, என்ன என்னுடைய நட்சத்திரம் என்ன தெரியுமா? ஜாதகம் பொருந்தி இருக்கிறது என்று என்னைக்கு என் அப்பா அம்மாவிடம் சொன்னாரோ அன்னைக்கே தெரியும். பூசம் மாதம், இதே மாதம் ஐப்பசி. அது என்னைக்கு வர்றது சொல்லு? நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. பரவாயில்லையே, என் மேலையும் உனக்கு அக்கறை இருக்கு. உங்களுக்கு தான் உங்க பிறந்த நாளை கொண்டாட பிடிக்காதே, ஒரு பருப்பு பாயசம் கூட இருக்கப்படாதுன்னு சத்தம் போடுவீங்க. ஆனா அன்னைக்கு நான் கபாலீஸ்வரர் கோயில்ல அர்ச்சனை செய்வேன். ராத்திரி நீங்க கடையை பூட்டிட்டு வர்றப்ப பழங்களோட பழமா நைவேத்திய பழத்தையும் வைப்பேன். சாப்பாடு முடிஞ்சதும் அதை எடுத்து தருவேன். இந்த வருஷம் நீ அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சொல்றீங்க? நீயும் நானும் காலங்கார்த்தாலேயே கோயிலுக்கு போயிடுவோம், அர்ச்சனையே முடிச்சிடுவோம். நிஜமாவா? நான் பிசினஸ்லயே இதுவரையும் யாரையும் ஏமாத்தினதில்ல அகிலி. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்களும் நானுமா சேர்ந்து கோயிலுக்கு போய் எவ்வளவு காலமாச்சு. இன்னும் ஒண்ணு என்ன, வடை பாயாசத்தோட சாப்பாடு. நீ, நான், அர்ஜுன், கார்த்திக், ராஜி எல்லாருமா ஒன்னா உட்கார்ந்து நுனி இலையில சாப்பிட போறோம். பேசுறது நீங்களா கேட்கிறது நானான்னு சந்தேகம் தோன்றது எனக்கு. ஏன் இப்ப நாம ரெண்டு பேரும் தானே இங்கே இருக்கோம். எனக்கு இன்னும் கூட ஒரு எண்ணமும் ஏற்பட்டது. ஆனா யோசிச்சு பார்த்து கடைசியில வேண்டாம்னு முடிவு செய்தேன். என்ன அது? இனிமே வெளியே சொல்லுவானே அகிலி, வேண்டாம்ங்கிற முடிவை தான் எடுத்தாச்சே. இருந்தாலும் சொல்லுங்களே. சொல்லப்படாதா? சாந்தா, அவ புள்ள மூர்த்தி, பொண்ணு மீனா எல்லாரையும் கூட சாப்பாட்டுக்கு அழைக்கலாமேன்னு தோணித்து. நல்ல வேளை வேண்டாம்ங்கிற முடிவை எடுத்தீங்களே. ஏன் அகிலி? ஒரு காலத்துல சாந்தாவின் புருஷனிடம் நான் வேலை பார்த்தவன். அவன் அகாலத்தில் போகாமல் இருந்திருந்தா யாரு கண்டா இன்னுமோ நான் மாலிக்கிட்ட வேலை பார்த்துட்டு தான் இருந்திருப்பேனோ என்னவோ. நாம யதார்த்தத்தை பத்தி பேசுவோம். சாந்தா ஸ்டோர்ஸுங்கிற துணி கடையில நீங்க மீட்டர் கோலை வச்சுட்டு துணி அளந்திருக்கீங்க, இல்லைன்னு சொல்லல. புடவைகளை பிரிச்சு கரை தலைப்பு எல்லாம் சரியா இருக்கான்னு வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் சிபாரிசு செஞ்சிருக்கீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்காக அதுக்காக இல்ல அகிலி, எசமான விசுவாசத்தினால இப்ப நான் பேசல. ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் பழசை யோசிச்சு பாரு. நம்ம அர்ஜுனுக்கு அப்ப எட்டு வயசு, ஆறு வயசு கார்த்திக் ஓயாம இருமிட்டு இருந்தான். நாலு வயசு ராஜி பெப்பர்மெண்ட்டுக்கு வீட்டை ரெண்டாக்கிக்கிட்டு இருந்தா. கல்லா பெட்டியில உட்கார்ந்து இருந்த மாலி அனந்தான்னு கேவினா. வழியில உறக்க கத்த முடியல. மீட்டர் கோலை எரிஞ்சிட்டு ஓடினேன். நானும் மத்த சிப்பந்திங்களும் கத்த வித்தைகளை எல்லாம் கையாண்டு பார்த்தோம். டாக்டர் கிட்ட போற போதே அவன் போயிட்டான். மாலியின் காலத்தை பகவான் நிர்ணயித்திருந்தான். அதை யாரால எந்த வித்தையால மாத்த முடியும் சொல்லுங்க? அதன் பிறகு என்ன நடந்ததுன்னு இன்னமும் உனக்கு தெரியாது. நான் சொன்னதில்லை, இப்ப சொல்லலாமே. ம்ஹும். ஞாயிற்றுக்கிழமை சாப்பாட்டுக்கு பிறகு எல்லார்கிட்டையும் சொல்ல போறேன். சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துட்டுது. அகிலி மேற்கொண்டு ஏதும் கேட்கவில்லை. அனந்தன் தமக்குள் நத்தை போல் ஒடுங்கிக் கொண்டார். அந்த நாள் கண்முன் வந்தது. சின்னஞ்சிறு வீட்டில் சாந்தா தன்னந்தனியாக உட்கார்ந்திருந்தாள். மாலி மறைந்து பதினைந்து நாள்களாகிவிட்டன. வந்திருந்த உற்றார் உறவினரெல்லாம் தங்கள் ஊர்களுக்கு திரும்பி போயாகிவிட்டது. அனந்தன் திண்ணைப்படியில் கால் வைப்பதைக் கண்டதும் சாந்தா எழுந்து நின்றாள். அவளுடைய சோகம் படிந்த முகத்தில் மறைந்திருந்த கோபம் சற்றே மின்னுவதாக தோன்றியது அனந்தனுக்கு. அவள் பேசத் தொடங்கும் முன்பே தான் பேசி விடுவதுதான் விவேகமாகப்பட்டது. அனந்தனும் மாலியும் பல வருடங்களாக சிறு வயது முதல் நெருங்கி பழகி இருந்த காரணத்தாலும் கல்யாணத்துக்கு முன்பே மாலியின் மாமா பெண் சாந்தாவை அவன் அறிந்திருந்த காரணத்தாலும் அவளை பெயர் சொல்லி அழைத்தே அனந்தன் பழகி இருந்தான். இப்போதும் பழக்கம் மறையவில்லை. இதை சாந்தா தவறாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. சாந்தா, இந்த பத்து பன்னிரண்டு நாளா நான் தினசரி கடை வசூலை உன்கிட்ட கொண்டு வந்து தரல. காரணம், நீ துக்கத்துல மூழ்கி இருந்த மனசு பணத்தை லட்சியம் செய்யாமல் அலைப்பாய்ஞ்சிருக்கும். வீட்டில ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. அதனால தினசரி வசூலை மறுநாள் காலையில பேங்க்ல கட்டிட்டு வந்தேன். அறுபத்தெட்டாயிரம் கட்டி இருக்கேன். பதினஞ்சு நாள் பில் புத்தகங்கள் இதோ கொண்டு வந்திருக்கேன். உன் பிள்ளை மூர்த்திக்கு இப்ப எட்டு வயசு. அவனால சரி பார்க்க முடியும்னு தோணல. நீ அதிகம் படிக்கலைனாலும் ஓரளவு புரிஞ்சுப்ப. தேதி வாரியா வசூலை எழுதி வச்சிருக்கேன். பில் நகல்களும் இருக்கு. பேங்க்ல கட்டியதுக்கான சலானும் கொண்டு வந்திருக்கேன். நீ சரி பார்க்க நான் உதவி செய்ய தயார். கோபம் மின்னிய முகத்தில் ஒருவித நிம்மதியும் திருப்தியும் நிலவுவதை கண்டான் அனந்தன். அவர் இல்லாத நாள்களில் நீங்க கடையை கவனிச்சுண்டது உண்டு இல்லையா? ஆமா. திரும்ப வந்த பிறகு நீங்க கொடுக்கிற கணக்க செக் பண்ணுவாரா? மாலி கண் மூடுறவர அப்படி செய்ததில்ல. நிலைமை அப்படி இருக்கிறப்ப இப்ப நான் உங்க மேல சந்தேகப்பட்டு கணக்கை சரி பார்த்தா அவர் ஆத்மா கோபப்படும். அனந்தனுக்கு என்ன பதில் சொல்லுவது என்று புரியவில்லை. மௌனமாக இருந்தார். உங்களுக்கு மாசா மாசம் என்ன கொடுத்துட்டு இருந்தாருன்னு எனக்கு தெரியாது.
இருநூறு ரூபாய். கார்த்தால ரெண்டு தடவை காப்பி, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தோசை இட்லின்னு ஏதேனும் டிஃபன், காப்பியும் உண்டு. எல்லா செலவுகளும் போக தனக்கு சராசரி மாசம் ஆயிரம் கிடைக்கிறதுன்னு சொல்லுவார். சின்ன கடை கொஞ்சம் பெருசா இருந்து புது மோஸ்தர்ல விதவிதமான துணி வகைகளையும் வச்சிருந்தா லாபம் ரெண்டு மடங்கா உயர்ந்திருக்கும். இன்னொரு விஷயம் என்ன, இந்த அஞ்சாறு மாசத்துல அப்ப இப்பன்னு நூறு இருநூறுன்னு நான் பல தடவை கைமாத்தா மாலிக்கிட்ட பணம் வாங்கியிருக்கேன். கார்த்திக்கு அடிக்கடி மார்சளியும் ஜுரமும் வர்றது. அகிலிக்கு ரத்த சோகை. டாக்டர் கிட்ட போகாத நாள் இல்ல. மொத்தம் வாங்கி இருக்கிறது ஆயிரத்து முன்னூற்று நாற்பது. இதை ஏன் நீங்க இப்ப சொல்லணும்? மாலி போனப்புறம் உன்கிட்டையும் சொல்லலேனா நான் அவனை வஞ்சித்தவனா ஆகி விடுவேனே. நாணயமா இருக்கிற காலத்திலேயே வீட்டுல எல்லாருக்கும் உடம்புக்கு வர்றது. சாந்தா ஓரிரு நிமிடங்களுக்கு பதில் சொல்லவில்லை. பிறகு சமாளித்து கொண்டு, கடையை என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல என்றாள். தொடர்ந்து நடத்த வேண்டியதுதானே, அதானே நல்லது. நல்லதுதான், ஆனா எனக்கு திராணி இல்ல. மூர்த்தி படிக்கணும், மீனா குழந்தை, உன் அண்ணன்கள் ரெண்டு பேர் இருக்காங்களே. இருக்காங்க, அவ்வளவுதான். இப்ப கடையை வித்து பணமாக்கினா எவ்வளவு கிடைக்கும்னு உங்களுக்கு தோன்றது? அந்த தொகையை பேங்க்ல போட்டா எவ்வளவு வட்டி கிடைக்கும்? இப்ப பத்து சதவீதம் தர்றா, அதன்படி ஐயாயிரம், அதாவது வருஷத்துக்கு. நீங்க என்ன சொல்றீங்க? நாள் போக போக பணத்தோட மதிப்பு குறைஞ்சிட்டே தான் போகும். உன் ரெண்டு குழந்தைகளும் பெரியதாக ஆகிறப்ப, கல்யாண வயது வர்றப்ப ஐம்பதாயிரத்தின் மதிப்பு இருபதாயிரமா சரிஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. கடையை என்னால நடத்தவும் முடியல, வித்தாலும் புண்ணியம் இல்ல. அது சரி, ஒருவேளை நான் கடையை விற்க நேர்ந்தா உங்க வேலை என்னவாகும்? அதை பத்தி கவலைப்படாதே சாந்தா. வாங்குறவன் கொஞ்ச நாளுக்கு வச்சுப்பான், பிறகு பழம் பெருச்சாளின்னு என் கணக்கை தீர்த்து அனுப்புவான். பிறகு என்ன, வேறு எங்காவது வேலை தேடி போவேன். அது கஷ்டம் இல்லையா? இப்ப என் கஷ்டமா முக்கியம்? நீயும் உன் குழந்தைகளும் தான் முக்கியம். மேலே உட்கார்ந்துட்டு மாலி கண்ணீர் வடிக்க கூடாது. இப்படி செஞ்சா என்ன? எப்படி? இது நாள் வரை சராசரியா மாசம் ஆயிரம் ரூபாய் வருமானம் வந்துட்டு இருந்தது. அதை தொடர்ந்து கிடைக்கும்படியா ஒரு வழி கிடைக்கணும். கடையை நீங்களே ஏத்து நடத்துங்கோ. கடை வாடகை இருநூறா இருக்கட்டும், மாச வரும்படி எண்ணூறா வரட்டும். முடியுமா? ஒரு சின்ன நிபந்தனை. என்ன? மனுஷ மனசு குரங்கு, அது எப்ப எந்த திசையில போகும்னு சொல்ல முடியாது. நானும் மனுஷன்தான். லாபத்துல முப்பது சதவீத லாபமும் கடை வாடகை முன்னூறுனும் எழுதி கொள்வோம். முப்பது சதவீதம் எண்ணூறு ரூபாய்க்கு குறைஞ்சா அதை ஈடு செய்யணும்னு தனியா ஒரு ஷரத்தை ஒப்பந்தத்தில வைப்போம். இந்த ஒப்பந்தம் எல்லாம் அவசியம்தானா? ரொம்ப அவசியம். மனுஷ மனசு குரங்குன்னு சொன்னேனே, அதுவும் இல்லாம மாலிக்கு ஆனார் போல எனக்கும் திடீர்னு ஏதாவது ஏற்பட்டுட்டா? அவர் எப்பவும் உங்களை பத்தி உயர்வா பேசுவார். அது எவ்வளவு உண்மைன்னு நீங்க நிரூபிக்கிறீங்க. அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நான் ஒரு சாதாரண மனுஷன். மேலும் இன்னொரு விஷயம். என்ன?
சில சமயங்களில மாலி உற்சாகமா இருக்கிறப்ப சொல்லுவான், டே அனந்தா, என் பொன் மீனா உன் புள்ளை அர்ஜுனுக்கு, உன் பொன் ராஜி என் புள்ளை மூர்த்திக்குன்னு. சாந்தா சிரித்தாள். சோகம் வெளிரிய பூக்களாக சிதறியது. எப்பவோ நடக்க போற திருவிழாவுக்கு நாம ஏன் இப்பவே அஸ்திவாரம் போடணும் என்றாள். இந்த பேச்சு நடந்து ஏழு எட்டு நாள்களுக்குள் ஒப்பந்தம் தயார் செய்யப்பட்டது. சாந்தாவும் கையெழுத்திட்டாள். என்ன திடீர்னு தூங்கி போயிட்டீங்க என்று கேட்டாள் அகிலி. ரிப்பான் விங்கிள்னு ஒருத்தன் இருபது வருஷம் தூங்கினா அகிலி, நான் பதினெட்டு வருஷமா முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல. யார் அது ரிப்பன் லிங்கன்? ரிப்பனும் இல்ல லிங்கனும் இல்ல அகிலி. ஏன் பதினெட்டு வருஷமா முழிச்சிட்டு இருந்தேன்னு சொன்னீங்க? நீங்க விடுற கொரட்டையில நம்ம வீட்டு ஜிம்மி கூட பயந்துட்டு ஓடுறது. அனந்தன் அகிலிக்கு பதில் சொல்ல சிரமப்படவில்லை. சனிக்கிழமை வழக்கம் போல பிள்ளைகள் அர்ஜுன் மற்றும் கார்த்திக் அப்பாவுடன் காரில் செல்ல ஒன்பது மணிக்கே தயாரானார்கள். பெண் ராஜி பிகாம் படித்து முடித்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் பயிற்சிக்காக போய்க் கொண்டிருக்கிறாள். ஏற்கனவே இரு கண்டங்களில் முதற்கண்டத்தை தாண்டியாகிவிட்டது. அடுத்த வருஷம் அவள் இறுதித் தேர்வை நிச்சயம் முடித்து விடுவாள். அதன் பின்னர் தொழிலில் ஈடுபட பிடிவாதம் செய்வாள். ஆனால் இந்த ஆண்டே அவள் கல்யாணம் முடிந்துவிட வேண்டும் என்று அனந்தன் உறுதியாக இருக்கிறார். எல்லாம் நாளை ஞாயிற்றுக்கிழமை அவருடைய பிறந்த நாளன்று நிச்சயமாகிவிடும். இருபத்தெட்டு வயது அர்ஜுன் அவர் சொன்ன சொல்லை தட்ட மாட்டான் என்ற நம்பிக்கை இருந்தது. அவர் காரில் ஏறி டிரைவர் அருகே அமர இரு பிள்ளைகளும் பின்னால் உட்கார்ந்தார்கள். சாந்தா சில்க்ஸ் மயிலாப்பூரில் லஸ்ஸில் இருந்தது. லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள காஞ்சிபுரம், ஆரணி, பனாரஸ், மைசூர் பட்டுகள் குவிந்து கிடந்தன. டிவியில் வெள்ளிதோறும் சினிமா பாட்டுகள் தொடங்குவதற்கு முன் பல இளம்பெண்கள் இருபது வினாடிகளுக்கு சாந்தா சில்க்ஸ் வழங்கும் பட்டுப் புடவைகளில் கண்ணுக்கு அழகாக பவனி வருவார்கள். விவித பாரதியில் சரியாக காலை எட்டே முக்கால் மணிக்கு சில்க் என்றாலே சாந்தா சில்க் என்ற குரல் முதலில் கேட்கும். அர்ஜுன் பட்டுப்புடவை கடை முன் இறங்கினான். கார் தொடர்ந்தது. டி நகரை நோக்கி விரைந்தது. Santha's children and lady showroom மூன்று மாடி கட்டடம் ஒன்றின் கீழ்த்தளத்தில் அமைந்திருந்தது. இல்லாத ரெடிமேட் ஆடைகள் இல்லை. விலையும் சற்று மலிவு என்பதால் எல்லா நேரங்களிலும் ஜனத்திரள்தான். கார்த்திக் இப்போது இறங்கினான். அடுத்ததாக நாயர் சாலை வழியாக கார் சென்று நுங்கம்பாக்கம் நெடுஞ்சாலையை அடைந்தது. சாந்தா பேலஸ் முன் நின்றது. அனந்தன் இறங்கினார். கடையினுள் நுழைந்தார். இடப்புறம் முழுதும் பேண்ட் துணிகள், வலப்புறம் பெண்களுக்கான நைலான், ஷிஃபான், மைசூர், கிரீப் வகையறாக்கள். முதல் மாடியில் ஷர்ட் துணிகள் மற்றும் சோழி துண்டுகள். அனந்தனை கண்டதும் கடையின் ஒரு கோடியில் நின்றிருந்த மூர்த்தி ஓடோடி வந்தான். ஒரு வாரமா நீங்க இங்க வரவே இல்லையே சார். நீதான் மேனேஜரா இருக்க, அப்பப்ப தகவல் கொடுக்கற. தினமும் நான் வேறு வரணுமா? சாந்தா ஸ்டோர்ஸ் உன் அப்பா தொடங்கி வச்ச கடைய நான் அல்லாமல் யார் பார்த்து கொள்வார்கள்? அது சரி, மீனாவும் அம்மாவும் எப்படி இருக்காங்க? நான் மீனாவை பார்த்து ஒரு மாசம் ஆறுது என்றார் அனந்தன். நீங்க தான் வீட்டு பக்கமே வர்றதில்லையே சார். நல்லா நினைவு இருக்கு. சித்திரை மாசம் ஒன்னாம் தேதி வந்தீங்க. இப்போ தீபாவளி வரப்போறது. இங்கிருந்து நேரே உங்க வீட்டுக்கு தான் போக போறேன். சாந்தா ஸ்டோர்ஸ் இன்னைக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு வேலாயுதம் பார்த்து கொள்ளுவான். நல்ல மனுஷன். உங்க அப்பா கடையை தொடங்குனப்ப மாசம் முப்பது ரூபாய் சம்பளத்துக்கு வந்தவன் என்ற அனந்தன், அப்ப நான் புறப்படுறேன் என்றார். ஏதேனும் விசேஷம் உண்டா சார்? உண்டா இல்லையான்னு உன் அம்மாவை பார்த்த பிறகுதான் தெரியும் என்று சொன்ன அனந்தன் சிரித்து கொண்டே வெளியேறினார். மயிலாப்பூர் பீமண்ண முதலி தெருவை அடைந்த போது மணி பத்தே முக்கால். வண்டியை இங்கேயே நிறுத்து கோபி என்றார் அனந்தன். எப்படி அவரால் பழைய எசமானனுடைய வீட்டின் முன் தம் பணக்கார கோலத்தை காட்டுவார்? மாலிக்கு பிதுரார்ஜிதமாக வந்த வீடு, நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டிய சிறு வீடு. அனந்தன் கேட்டை திறந்து கொண்டு உள்ளே முன்னேறினார். கூடத்தில் சாந்தா ஒரு கூடை நாற்காலியில் உட்கார்ந்து பூ தொடுத்து கொண்டிருந்தாள். பெண் மீனா சாயங்காலம் தலையில் சூடிக்கொள்ள இப்பவே தயார் செய்கிறாளா? அனந்தனை கண்டதும் சாந்தா ஒரு கணம் திகைத்து போனாள். என்ன சாந்தா, எப்படி இருக்கே? இருக்கேன். அவள் எழுந்து, உட்காருங்க, அகிலி சௌக்கியமா இருக்காளா என்று கேட்டாள். எல்லாரும் சௌக்கியம் என்ற அனந்தன், இன்னைக்கு சனிக்கிழமை இருந்தாலும் எனக்கு அச்சாணியமா தோணல, எப்படியாவது இன்னைக்கு பேசி விடுவது என்ற எண்ணத்தோடு வந்திருக்கேன் என்றார். சாந்தாவின் முகத்தில் ஒருவித குழப்பமும் பயமும் பிரதிபலித்தன. முதல்ல காஃபி கொண்டு வரேன். வேண்டாம் சாந்தா, உட்காரு. அனந்தன் மெதுவாக பேச்சை தொடங்கினார். சாந்தா ஸ்டோர்ஸ் என்கிற ஒரு சின்ன துணிக்கடையை முப்பது வருஷத்துக்கு முன் மாலி தொடங்கி வச்சான். அதை அவனால் பன்னெண்டே வருஷம்தான் நடத்த முடிஞ்சுது. அப்புறம் அதை நீ என்கிட்ட ஒப்படைச்ச. உழைக்கிற கூட்டாளியா நான் வந்தேன். உன் கடைக்கு மாச வாடகை முன்னூறுனோ முப்பது சதவிகித லாபம் அல்லது குறைந்தபட்சம் எண்ணூறு ரூபாய் மாச வருமானம் இருக்கணும்னு சொன்னேன். முதல் ரெண்டு மூணு வருஷத்துக்கு தான் கூட்டு வியாபார ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டேன். ஒவ்வொரு வருஷமும் போடாவிட்டால் என்னன்னு தான். மேலும் வருஷத்துக்கு முப்பதாயிரத்துக்கு குறையாமல் எனக்கு வந்துட்டு இருக்கே. அது சாந்தா ஸ்டோர்ஸிலிருந்து கிடைக்கிற லாபம். அப்படின்னா சாந்தா சில்க்ஸ் அர்ஜுன் பேர்லையும் உன் பேர்லையும் இருக்கு. அதிலும் முப்பது சதவிகிதம். பிறகு கார்த்திக் பார்த்துட்டு வர சாந்தாஸ் சில்ட்ரன் அண்ட் லேடிஸ் ஷோரூம்ல முப்பது சதவிகிதம். இது தவிர மூர்த்தி இப்ப மேனேஜரா இருக்கிற சாந்தா பேலஸ்ல முப்பது சதவிகிதம். நீங்க என்ன சொல்றீங்க அனந்தன்? இதுவரை இதையெல்லாம் என்னிடம் சொன்னதே இல்லையே. வேணும்னு தான் சொல்லல. உன் குழந்தைகள் ஸ்கூல்லையும் காலேஜ்லயும் படிச்சுட்டு இருந்தப்ப சொல்லல. அவசியம் ஏற்படுறப்ப சொன்னால் போதும்னு இருந்தேன். உனக்கு இன்னொரு முக்கிய விஷயத்தையும் சொல்லிடுறேன். சாந்தா ஸ்டோர்ஸ்ல இருந்து கிடைக்கிற வருமானத்துக்கு தான் வருமான வரி கட்டுறதா நீ நினைச்சிட்டு இருக்க. அதான் இல்ல, மத்த மூணு கடைகளிலிருந்தும் கிடைக்கிற வருமானத்துக்கும் வரி கட்டிட்டு வர்ற. ஆடிட்டர் உன் கையெழுத்துக்களை வருஷா வருஷம் வாங்கிக்கிறது தான் உனக்கு தெரியும்.
ஏன் இப்படி ஒரு ஏற்பாடு? மாலி போன சில நாள்கள்ல மனசு நொந்து போய் கடையை வித்துடலாம்னு உனக்கு தோணித்து கிடைக்கக்கூடிய ஐம்பதாயிரத்தை பேங்க்ல போட்டு வட்டி மூலம் காலம் தள்ளலாம்னு முடிவு செஞ்ச. அப்ப நான் தடுத்தேன். பணத்தின் மதிப்பு நாளுக்கு நாள் குறையும்னு. பிறகு உன்னுடைய வருமானத்துக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருந்தால் சரின்னு ஒரு முடிவுக்கு வந்து கடையை என் வசம் ஒப்படைச்ச. எப்பவும் போல உழைக்க எனக்கு எழுபது சதவிகிதம் லாபம் கொடுக்க உனக்கு தாராள மனசு இருந்தது. அதை நானும் காப்பாத்த வேண்டாமா? என் வார்த்தைய நான் ஒரே மனுஷனா நின்னு காப்பாத்த ஒரு வழிதான் இருந்தது. உழைப்பு. என் சக்திக்கு மீறிய உழைப்பு. வேலாயுதன் ஒருவனை மட்டும் வச்சுக்கிட்டு மத்த மூணு பேரை அனுப்பினேன். என் அயராத உழைப்பின் பலனை அனுபவிக்க எனக்கு மூணு வருஷமாச்சு. ஆனால் அதற்கு பிறகு திடீர்னு ஒரு அதிர்ஷ்ட புயல் அடிச்சுது. சாந்தா ஸ்டோர்ஸ் ஒரு தொடக்கம்தான், ஒரு ஊற்று. அதிலிருந்து குபு குபுன்னு நீர் புறப்பட்டு எனக்கு பெரிய நதியா வழிகாட்டியது. பேங்க்கும் உதவி செய்தது. மூன்று கடைகள் உருவெடுத்தன. இப்போ உன் பெயரில் எட்டே முக்கால் லட்சம் ரூபாய் இருக்கிறது. உன்னையும் அறியாமல் உன் பணம் வளர்ந்துட்டு வர்றது. இதில் எனக்கு உரிமை இல்லை என்றாள் சாந்தா. இருக்கு ஆதாரமே சாந்தா ஸ்டோர்ஸ், அதாவது நீ தாய் ஸ்தாபனம் அது. இன்னைக்கும் நான் அங்கேதான் போய் வரேன். ஒரு காலத்தில் மாலி உட்கார்ந்திருந்த நாற்காலியில தான் இப்ப நான் உட்கார்றேன். நீங்க என்ன சொன்னாலும் என் மனசு ஒப்பாது. நீங்க உழைச்சு சம்பாதிச்ச பணத்துல எனக்கு ஒரு நாளும் உரிமை இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. இந்த விஷயம் அகிலிக்கு கூட தெரியாது. மீனாவுக்கு கல்யாண வயசு வந்ததும் சொல்லலாம்னு இருந்தேன். இப்ப அது வந்துட்டதாக எனக்கு படுறது. நீ உன் அந்தஸ்திலிருந்து ஒரு படி இறங்கி வந்தா என் பெண் ராஜி உன் மருமகளாவாள். உன் பெண் மீனா எங்க வீட்டுக்கு விளக்கேற்ற வருவாள். அந்தஸ்தா எனக்கா? என்ன உளறீங்க அனந்தன்? இனிமேலும் இறங்கி வர படி எங்கே இருக்கு? இருக்கு, நிச்சயமா இருக்கு. சாந்தா, நீ என் முதலாளியின் மனைவி. மாலி போனான், ஆனா அவனுடைய அந்தஸ்து போகலை. நீங்க திடீர்னு வந்து என்னென்னமோ சொல்றீங்க. எனக்கு குழம்பி போறது. ஒண்ணு மட்டும்தான் புரியுறது. எட்டே முக்கால் லட்சம் ரூபாய நீங்க என் பேர்ல இது நாள் வரை எனக்கு தெரியாம சேமித்து வச்சிருக்கீங்க. வேறு ஒன்னும் புரியல. நீ இப்பவே இந்த க்ஷணமே பதில் சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கல. நல்லா யோசனை செய். மூர்த்தி மீனாவோட கலந்து பேசு. அதற்கு பிறகு சொல்லி அனுப்பு. நான் வரேன். அனந்தன் திரும்பினார். சாந்தாவை திணற அடிக்க வேண்டும், ஆச்சரியத்தில் அவளை மூழ்கடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் சென்ற அவர் ஏமாற்றத்துடன் காரில் ஏறினார். ஞாயிற்றுக்கிழமை விருந்து முடிந்து எல்லாரும் ஹாலில் கூடினார்கள். நான் இப்ப முக்கியமான விஷயம் பத்தி பேச போறேன் என்று அனந்தன் அறிவிக்க திடீரென நிசப்தம் நிலவியது. அவர் பேச்சை தொடங்கினார். ரொம்ப நாளா என் மனசுல ஒரு ஆசை இருந்து வர்றது. பிறந்த நாளையே கொண்டாடாதவன் இன்று அதை கொண்டாடினேன். ஏன் தெரியுமா? இந்த சந்தோஷத்தின் போதுதான் மற்ற மகிழ்ச்சியான விஷயங்களையும் சொல்றது ரொம்ப பொருத்தமா இருக்கும். எதுக்கு இவ்வளவு பெருசா ஒரு பீடிகை?
அவளை பொருட்படுத்தாமல் அனந்தன் தொடர்ந்தார். நான் சாந்தா ஸ்டோர்ஸில் என்னுடைய நண்பனிடம் இருநூறு ரூபாய் சம்பளத்தில் வாழ்க்கையை தொடங்கியவன். மாலியின் விதிவசத்தாலோ இல்லை அவனுடைய மனைவி சாந்தாவின் தாராள மனசாலோ இந்த கடையில் நான் கூட்டாளியானேன். இதுதான் அஸ்திவாரம். இதை தன்னையும் அறியாமல் போட்டது மாலி. அவனுக்கு பிறகு கட்டடத்தை கட்ட உதவியவள் சாந்தா. நம்ம குடும்பம் அவளுக்கு, அவளுடைய குடும்பத்துக்கு ரொம்பவும் கடமைப்பட்டிருக்கு. இதற்கு பிரதியா நான் இதுவரை எதையுமே செய்யல. என்ன செய்ய உத்தேசிச்சிருக்கேன் என்கிறத இப்ப சொல்லிடுறேன். சாந்தா மாமிக்கு சிலை எழுப்ப போறீங்களா அப்பா என்று கார்த்திக் கேட்டான். அனந்தன் அவன் மீது சாடவில்லை, தொடர்ந்தார். மாலியின் பெண் மீனா நம்ம வீட்டு மூத்த மருமகளா வருவாள். அப்பா, அர்ஜுன் வீறிட்டான். கொஞ்சம் இரு அர்ஜுன், அவன் ஏன் இன்னும் இருக்கணும்? பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டுல இருந்தெல்லாம் ஜாதகம் கேட்டு வர்றாங்க. இன்னும் சொல்ல போனா டாக்டர் மகேஸ்வரனுடைய பெண் நந்தினியும் இவனும் கொஞ்ச காலமாய் பழகிட்டு வர்றாங்க. நந்தினி நம்ம வீட்டுக்கு நிறைய தடவை வந்திருக்கா. எனக்கும் பிடிச்சிருக்கு. சமயம் வர்றப்ப உங்ககிட்ட சொல்லிக்கலாம்னு இருந்தேன் என்றாள் அக்கிலி. இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும். டாக்டர் மகேஸ்வரனே என்கிட்ட சொல்லியாச்சு. அவளை அவர் மேற்படிப்புக்காக அமெரிக்கா அனுப்ப போறதா சொன்னார். நோ, பொய், ஹம்பக், அர்ஜுன் கத்தினான். அப்படியே இருக்கட்டும், நான் இன்னும் முடிக்கல. நம்ம ராஜிக்கும் மாலியின் பிள்ளை மூர்த்திக்கும். அவர் பேச்சை முடிப்பதற்குள் ராஜி விருட்டென்று எழுந்தாள். அப்பா, நீங்க அந்த முதலாளி குடும்பத்துக்கு கடன்பட்டிருந்தா அதை நீங்க உங்க சொந்த முறையில தீர்த்து கரையேறுங்க. நான் இன்னும் ஒரு வருஷத்துல சார்ட்டர்ட் அக்கௌண்டண்டா கொடிக்கட்டி பறக்க போகிறவள். கல்யாணம் என்கிற வார்த்தைக்கு அர்த்தமே இப்ப தெரியாம வாழ்றவ. உங்க சதுரங்கத்துல நான் என்னைக்குமே பகடைக்காயாக மாட்டேன் சொன்ன ராஜி ஹாலை விட்டு வெளியேறி மாடிக்கு விரைய அர்ஜுன் பின் தொடர்ந்தான். அப்பாவின் கடன் தீர்க்கும் பணியில் தான் சம்பந்தப்படவில்லை என்ற திருப்தியோடு கார்த்திக் மட்டும் அம்மாவையும் அப்பாவையும் மாறி மாறி பார்த்தவனாய் உட்கார்ந்திருந்தான். நீங்க இன்னும் அந்த காலத்திலே இருக்கீங்க என்ற அக்கிலி, நீங்க உங்க உழைப்பால முன்னுக்கு வந்து கிடைக்க முடியாத பல ஏஜென்சிகளை பம்பாய், அகமதாபாத்னு அலையோ அலைன்னு அலைஞ்சி வாங்கி இன்னைக்கு பங்களாவும் காருமா நல்ல அந்தஸ்தோட இருக்கீங்க. சாந்தாவின் போதாத காலம் அவ அப்படியே இருக்கா என்றாள். ஒரு விதத்தில் பார்த்தா நீங்க அவ கடனை சாஸ்வதமா தீத்தாச்சுப்பா. எல்லா கடைகளின் பேர்களிலும் சாந்தா வரா. இது போதாதுன்னா மாலி பேரிலும் ரெண்டு மூணு கடை வையுங்க என்றான் கார்த்திக். என் குழந்தைகள் என் சொல்லை தட்ட மாட்டாங்கன்னு நினைச்சேன் என்றார் அனந்தன்.
கல்யாணம்ங்கிறது உங்க பிரச்சனை இல்லப்பா, எங்க பிரச்சனை. உங்க சொல்லும் இந்த காலப்போக்குக்கு அனுசரிச்சு ஒரு வரம்புக்குள் இருக்கணும் என்றான் கார்த்திக். அவனுக்கு என்ன பதில் சொல்லுவது என்று அனந்தன் யோசித்துக் கொண்டிருக்கையில் வாசலில் ஆள் அரவம் கேட்டது. பார்த்தார். சாந்தா குடையுடன் நின்று கொண்டிருந்தாள். அகிலியும் பார்த்து விட்டாள். இப்பவே சம்பந்தம் பேச வந்துட்டாளா என்று தாழ்ந்த குரலில் கூறிவிட்டு சாந்தாவை வரவேற்க சென்றாள். இருவருமாக ஹாலுக்கு வந்தார்கள். கார்த்திக் எழுந்து மாடிக்கு சென்றான். வா சாந்தா என்றார் அனந்தன். பிறகு சாப்பிடலாமே என்றார். சாப்பாடு முடிஞ்சுதான் புறப்பட்டேன். ஒரு நல்ல செய்தியோட இப்ப வந்திருக்கேன். அனந்தன் திடுக்கிட்டார். சாந்தாவின் பெண் மீனாவும் பிள்ளை மூர்த்தியும் அவர் முன்தினம் வெளியிட்ட முடிவுக்கு சம்மதம் தெரிவித்து விட்டார்களா? வர புதன்கிழமை என் பெண் மீனாவின் கல்யாண நிச்சயதார்த்தம். என் நாத்தனார் பிள்ளைதான். வர ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம். மறுநாளே மீனா அமெரிக்கா போறா. அகிலி, கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றாள். மீனா பிறந்த போதே அவ தன் தங்கை பிள்ளைக்குத்தானே அவர் சொல்லுவார். அவருடைய ஆசை நிறைவேறது. நீங்க ரெண்டு பேரும் வந்து நடத்தி தரணும். பருப்பு இல்லாம கல்யாணமா? நாங்க நிச்சயம் உண்டு என்ற அகிலி, மூர்த்திக்கும் இனிமேல் பார்க்க வேண்டும் என்றாள். சாந்தா சிரித்தாள். அதற்கு எனக்கு சிரமம் கொடுக்காமல் அவனே பார்த்து கொண்டாகிவிட்டது. இப்ப அவன் சாயங்கால வேளையில எம்பிஏ படிச்சுட்டு வரான் இல்லையா? அனந்தனுக்கு தெரியுமே. ஆமா, கடையிலிருந்து தினமும் போவான். இன்னும் ஒரு மாசத்துல படிப்பு முடிஞ்சிடும். கூட படிக்கிற பெண்ணும் அவனும் கொஞ்ச நாளா பழகிட்டு வர்றாங்க. அவ அப்பா பெரிய பணக்காரர், இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டார். கேட்கவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு சாந்தா என்றாள் அகிலி. என்னுடைய அந்தஸ்துக்கு ரொம்பவும் மீறின இடங்கள் தான். ஆனா ரெண்டு வீட்டுக்காரர்களும் இதை ஒரு பொருட்டா மதிக்கல. கொஞ்சம் இரு சாந்தா, உள்ளே போய் காப்பி கொண்டு வரேன். அகிலி உள்ளே போக அனந்தன், நாம் ஒண்ணு நினைக்க தெய்வம் வேறு ஒண்ணு நினைக்கிறது சாந்தா என்றார். நீங்க நினைச்சத நான் என்னைக்குமே நினைச்சதில்ல அனந்தன். பிறகு இன்னொரு விஷயம் என்ன? என் பெயரில் எட்டே முக்கால் லட்சம் இருக்குன்னு சொன்னீங்க. ஆமா. எல்லா கடைகளிலும் எனக்கு முப்பது சதவிகித பங்கு இருக்குன்னு சொன்னீங்க. ஆமா இருக்கு. எல்லாத்தையும் மாத்தியாகணும். அவர் ஸ்தாபனம் செய்த சாந்தா ஸ்டோர்ஸில் மட்டும் எனக்கு பங்கு இருந்தாலே போதும். எட்டே முக்கால் லட்சத்தை உங்க பெயருக்கே மாத்தணும். நான் எங்கே எப்போ கையெழுத்து போடணும்னு மட்டும் சொல்லுங்க போதும். காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்றார் அனந்தன். அவர் உயிரோடு இருந்திருந்தா இது ஒண்ணுதான் இருந்திருக்கும். உங்க உழைப்பால முன்னுக்கு வந்திருக்கிற நீங்க இதற்கெல்லாம் காரணம் அவரும் அவருடைய மனைவி நானும்னு மூடத்தனமா நம்புறீங்க. எனக்கு பண வசதி உங்களை போல இல்லைனாலும் மானமும் கௌரவமும் இன்னும் இருக்கு. உங்க மூலமா நான் லட்சாதிபதியா இருக்கிறேன்னு உலகத்துக்கு தெரியறப்ப அது என்னை பார்க்கிற பார்வை உங்களுடைய நன்றி கொட்டும் பார்வையா இருக்காது.
சாந்தா, இந்தா காப்பி, சூடு ஆறதுக்கு முன்னாடி குடிச்சிடு. ஆமா, என்ன அப்படி சுவாரஸ்யமா பேசிட்டு இருந்தீங்க என்று சொல்லிக்கொண்டே அகிலி வந்தாள். அமெரிக்காவில் இப்ப வெயில் காலமா குளிர்காலமான்னு கேட்டேன். சாந்தா தன் பெண்ணை கேட்டு சொல்றேன்னா என்றார் அனந்தன். சாந்தா விடை பெற்று சென்ற பிறகு அனந்தன் நீண்ட நேரம் சிந்தனையில் மூழ்கி போனார். வியாபார உலகத்தை நன்றாக பார்த்து பார்த்து புரிந்து கொண்டிருந்த அவர் பார்வையால் எப்படி மனித முகங்களை பார்த்து அவர்களது உள்மனங்களை புரிந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது? அவருடைய அறியாமைக்கு என்ன காரணம்? பணமாக இருக்குமோ? முடிந்தது. கதை பிடித்திருந்தால் ஹைப் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். தொடர்ந்து புத்தகங்கள் கேட்க சேனலை Subscribe செய்யவும். நன்றி.